லீசிங் கம்பெனி உண்மையா ஒரு வாகனத்தை கொடுத்தா, நமக்கு பெரிய வாகனத்தை ஒரு சின்ன மூட்டைகளை கொடுத்தாலும் அந்தந்த வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு இனி எடுத்து வர சேட்டையெல்லாம் விட்டுருங்க. அப்படி சட்டமே இல்லை. நான் வரையலான்றதால ஒரு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவோ இல்லை போலீஸில் கொண்டு என்ட்ரி போட்டு போலீஸ் கூட தான் ஒரு வீட்டில் போய் மூட்டைகளை வாகனத்தை தூக்கிட்டு போகலாமே தவிர மற்றபடி தூக்க இயலாது. அதான் உண்மையாக சேர்க்குள்ள சட்ட ரீதியாக சரியான முறையில் நீங்கள் ஓமண்டு இப்போ ஓமண்டா மட்டும் நான் இந்த மன்மத நெறிப்பில் இருக்கிற நிதி நிறுவனங்களை விடுவேன். அப்படி இப்போ பூட்டுவேன். இல்லை என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான். இதுக்கு நீங்கள் ஓம்பட்டா மட்டும் இல்லாட்டி உடனடியாக எங்கிட்ட ரெவன்யூ ஆஃபீஸர் இவர் தான் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம், இவர் ஊடாக நான் முழுதையும் பூட்டு. எங்களுக்கு தரப்பட்ட அனைத்து ஆவணங்களும் என்னட்ட இருக்குது. நீங்கள் அதுக்குரிய முடிவெடுங்க. 28% கொமர்ஷியல் கிரெடிட் வாங்கலாது. வட்டி தான் 18 தான் உங்களோட அதி உச்ச. அது எங்கள் இலங்கை மத்திய வங்கியால் கொடுக்கும் ஆக அதி உச்ச வட்டி. இலங்கை மன்மத நெறிப்பில் எங்கே வச்சாலும் அதுக்கு லைசன்ஸ் எங்களோட தரல, அதுக்கு நாங்கள் தருவோம். அது எங்களோட நீங்கள் பதியப்படாத நிறுவனமாக இருந்தாலும் நான் லைசன்ஸே தருவேன். ஆனால் எங்களோட கட்டுக்கோப்பு எங்களோட மக்களுக்கு ஏதாவது பாதிக்கப்படாமல் நீங்கள் ஓமன்னு சொன்னால் நான் உடனே தரலாம். எந்த மன்மத நெறி பற்றுக்குள்ள வந்த ஒரு நிதி நிறுவனமாக இருக்கணும், லீசிங் கம்பெனியாக பேங்காகவும் இருக்கணும். அனைத்தும் எங்கிட்ட இந்த ரேட்டில் இந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எங்களோட எல்லைக்கு உட்பட்ட எந்த இடத்துலையாவது ஒரு கதிரையை மேசையும் போட்டு கம்ப்யூட்டரையும் போட்டு இந்த நிதி கையாடலை நடத்தலாம். இதுதான் இலங்கை சட்டம். அது பிரச்சனை இல்லை. தமிழ்ல இனி இண்டையிலிருந்து இனி வரும் காலங்களில் தமிழ்ல இருக்கணும். ஒரு சனகத்துக்கு ஒன்றுமே தெரியாது. எல்லாத்தையும் சைன் பண்ணி பண்ணி தெரியும். இந்த ஓந்தாச்சி மடத்தில் நடந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அவங்க அந்த நிறுவனம் வரல. இங்கே எல்லா பேருக்கும் கூட்டு தான். இந்த சட்டத்திட்டம் எங்கட பிரதேச சபைக்கு உட்பட்ட இந்த வட்டி வீதத்தை குறைய நீங்க எல்லாருக்கும் ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க கிழமல்லோ. இப்ப உடனடியாக ஒரு மாத லோனா ஆக்கணும். இந்த நிதி நிறுவனங்களை கொண்டு வந்த என்னத்துக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியால கொண்டு வந்த மக்களுக்கு இல்லாத ஏழைகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறது.
10 ஜாமான் விற்று 30 ரூபா லாபம் எடுக்கிறத விட 100 சாமான் விற்று எப்படி எடுக்கலாம்? சம்பளம் குறையாது.
ஆனா இப்ப இங்க இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துற உயர்த்த வாழ்வாதாரமே இல்லை. ஆக்கள் ஒருத்தருக்கும் ஜனம் இல்லை. காலமையில வீட்டுல ஆக்கள் இல்லை, எல்லாம் ஓட்டம். ஏழு பார்த்தா இல்லை, நான் குறை கூறல, உங்களாலே தனித்த குறை கூறல. முதல்ல எஸ்டிஏ போலீஸ் நிக்கிற மாதிரி இப்ப ஒவ்வொரு ரோட்டாலையும் பாருங்க, கழுத்துல ஒரு கையும் ஒரு இது மோட்டைக்கு இல்லை, பின்னுக்கு ஒரு பேக் கொண்டு சனம் எஸ்டிஏ போலீஸை கண்டா பாருங்க. முதல்ல 30 வருஷ போராட்டத்துல ஓடுமே சனங்கள், அதை விட சனம் இல்லை ஓடுது. எங்களுக்கு அவருக்கு வேலையை நித்தாட்டணும் பண்ற நோக்கம் இல்லையே. நீங்க உங்களுக்கு பொறுப்பு வந்து லோன் கொடுக்கறது தான். அவன் வீட்டை போய் அவனை கழுத்தை பிடிச்சி அந்த அவரை கொண்டு வா, வீட்டாக்களை கொண்டு வா, என்னடான்ட்டு தூஷணத்தால ஏசத்தையா சொல்லி உங்களுக்கு.
இல்ல இல்ல, அவர வீட்டை போகணும். அப்படி ஒன்றும் நடக்கல.